விஜய் டிவில டிஆர்பில டாப் லிஸ்ட்ல இருந்துட்டு இருக்க ஒரு சீரியலோட ஹீரோயினி இப்போ சீரியல்ல இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிற சில குழப்பங்கள் ரசிகர்களுக்கு மத்தியில ஏற்பட்டிருக்கு. அத பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். விஜய் டிவி அப்படின்னு சொன்னாலே சிறகடிக்க ஆசை கண்டிப்பா நமக்கு ஞாபகம் வரும். அந்த சீரியல்ல நடிச்சிட்டு இருக்க நம்ம கோமதி அவங்க இப்ப சீரியல்ல இருக்காங்களா இல்லையாங்கிற மாதிரிதான் கேள்விக்குறி ரசிகர்களுக்கு மத்தியில எழுந்திருக்கு. Because இப்ப ரீசெண்டா அந்த சீரியலை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். இந்த சீரியலுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்றதை விட ஹீரோ ஹீரோயினுக்கு தனிப்பட்ட ஒரு பெரிய பட்டாளமே இருக்குன்னு சொல்லியே ஆகணும். முக்கியமா கோமதி அவர்களுக்கு. இப்போ ரீசெண்டா வந்து அவங்க டீம் எல்லாருமே சேர்ந்து ஒரு கொடைக்கானல் பிளேஸ்க்கு போயிருந்திருக்காங்க. அங்க எடுத்த போட்டோஸ் வீடியோஸ் எல்லாத்தையுமே அவங்களோட சோசியல் மீடியால ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அந்த ஒரு இடத்துல கோமதி மட்டும் இல்ல. என்ன காரணமா இருக்கும்? ஒருவேளை அவங்க சீரியலை விட்டு போயிட்டாங்களா, இல்ல ஷூட்டிங் அங்க நடந்துட்டு இருக்கு அதனால அவங்க அங்க போக முடியலையா, என்ன காரணமா இருக்கும் எதுனே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் எல்லாம் கமெண்ட் செக்ஷன்ல சில கேள்விகள் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த ஒரு போட்டோஸ் வீடியோஸ்க்கு கீழேயே அவங்க கொடைக்கானல் ட்ரிப் அப்படின்னு தான் மென்ஷன் பண்ணியிருந்திருக்காங்க. ஒருவேளை ஷூட்டிங்கா இருந்துச்சுன்னா கோமதி அவர்கள் போயிருந்திருப்பாங்க. இது ஷூட்டிங் இல்ல ட்ரிப் தான். சோ அவங்களுக்கு ஏதோ பிஸி ஷெட்யூல் இருக்குன்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருந்தாலும் ஒரு சில காட்சிகள் ஒருவேளை கொடைக்கானல்ல எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா அதுல கோமதி அவர்கள் மிஸ் ஆவாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னு கேட்டா இப்ப இருக்க பிஸி ஷெட்யூல அவங்களை ஃப்ரீ பண்ணிக்கிறதுக்காக ஹாலிடே லீவுக்காக போயிருந்திருக்காங்க போல. இதுல ஏன் கோமதி வரல அப்படிங்கிற கேள்விக்குறி இருந்தாலுமே அது ஷூட்டிங் இல்லப்பா ட்ரிப் தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. சோ கண்டிப்பா அவர்கள் வந்து ஒரு டெசிஷன்ல ஸ்ட்ராங்காவே இருக்காங்க. கோமதி விட்டு வெளியே போகல, திருப்பி சீரியல்ல அவங்க ஆக்ட் தான் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல நிறைய அப்டேட்ஸ் நீங்க உடனுக்குடனே கேட்டுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.